நம்ம இந்தியாவுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர் எழுதின தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகத்தில் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்தியாவில் தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளி, குஜராத்தி, மராத்தி, பெங்காலி, ராஜஸ்தானி, காஷ்மீரி அப்படின்னு ஏகப்பட்ட கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் அங்கங்க வாழ்ந்துகிட்டு வந்தாலும் அவங்களுடைய நடை, உடை, பாவனை, பண்பாடு, அவங்களுடைய சாமி கும்பிடுறதுல இருந்து உணவு பழக்கம் வரைக்குமே எல்லாமே மாறி மாறி இருந்தாலும் இந்தியர் என்ற அடையாளத்துல எல்லாரும் ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புத்தகத்துல யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற வார்த்தையோட மென்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம பிரதமர் அவர்கள். இந்த நூற்றாண்டுலையுமே வட இந்தியா, தென்னிந்தியா, அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு அப்படின்னு பல்வேறு இடங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் எல்லாரும் என்னதான் பல கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணாலும் இன்னமும் ஒத்துமையாக தான் இந்தியர் அப்படின்ற போர்வையில வாழ்ந்துகிட்டு வராங்க. பட் என்னதான் இவ்வளோ கலாச்சாரம் இந்தியாவில் இருந்தாலும் இன்னும் சில நூற்றாண்டுகள் பின்னோக்கி போய் பார்த்தோம்னா மக்களுக்கு சொல்லப்படாத இன்னும் தெரியாத பல கலாச்சாரங்களும் பழக்க வழக்கங்களும் மக்கள்கிட்ட அந்த நேரத்துல பரவி இருந்துச்சு. அப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, அந்த நேரத்துல பிரிக்கப்படாத இந்தியாவில் இருந்த தற்போதைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய லாகூர்ல ஹீரமண்டி அப்படின்ற இடத்துல பெண்கள் என்னென்ன கலாச்சாரம் ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கு என்னென்ன கொடுமைகள் சித்திரவதைகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு, அவங்க எப்படி மீண்டெழுந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க, ஹீரமண்டியில இருந்த அந்த பெண்கள்லாம் யாரு, அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, அவங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு என்ன அப்படிங்கிறத பத்தின ஒரு டீட்டெயிலான வரலாற்று சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஹீரமண்டி பகுதியில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை பத்தி எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, பதினெட்டாம் நூற்றாண்டுல ஒரு ஒன்பது வயசு பையன் தன்னுடைய வீட்டுல இரவு நேரத்துல தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ நள்ளிரவு நேரத்துல திடீர்னு அவனுடைய அம்மாவுடைய அலறல் சத்தம் கேட்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வெளியில வந்து பார்க்கும்போது கட்டுமஸ்தான உடம்போட இருக்கக்கூடிய ஒரு ஆள் அவனுடைய அம்மாவுடைய கழுத்தை நெரிச்சுக்கிட்டும் ஒரு கையால் அவங்க அம்மாவுடைய முகத்துல குத்திக்கிட்டும் இருந்திருக்கான். இதனால அவங்க அம்மாவுடைய வாயில இருந்து ரத்தம்லாம் வந்திருக்கு. இதை பார்த்து ஆத்திரமான அந்த சிறுவன் வேக வேகமா ஓடி ஜம்ப் பண்ணி அந்த கட்டில் மேல ஏறி அவனால எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுத்து அந்த ஆளை தள்ள முடியுமோ அந்த ஆளை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி விட்டுட்டு என்னுடைய அம்மா மேல கை வச்சுனா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருக்கான். பட் இந்த சம்பவம் நடந்த ஒரு சில நாட்கள்லயே அந்த பையன் தன்னுடைய அம்மாவை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகுறான். அதுக்கு காரணம் என்னன்னா, எந்த இரவுல ஒருத்தன் தன்னுடைய அம்மாவை அடிச்சு சித்திரவதை பண்ணானோ அவங்க கூடயே தன்னுடைய அம்மா காதல் வயப்பட்டிருக்கா அப்படின்னும் அவங்க கூடயே ஒன்னா சேர்ந்து இருக்கிறதா அந்த பையன் பார்த்துட்டு பயங்கரமா ஆச்சரியமா இருந்திருக்கான். இதை விட இன்னொரு ஒரு கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பையனுக்கு அடுத்தபடியா லைலா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து பிறந்திருக்காங்க. இந்த லைலாவுக்கு பனிரெண்டு வயது வந்ததுக்கு பிறகு ஹீரமண்டியில அந்த நேரத்துல நடனங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல நிறுத்தி அந்த பொண்ணுக்கு நிறைய நகைகள்லாம் போட விட்டு டான்ஸ் ஆட வச்சிருக்காங்க. பட் அன்னைக்கு அந்த பொண்ணு டான்ஸ் ஆடினது எல்லாருமே ஒரு நூத்துக்கணக்கான காம பார்வையோட பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்களுக்கு மத்தியில. ஸோ அந்த ஆண்கள் எல்லாருமே எதுக்காக அந்த டான்ஸை பார்க்கறாங்கன்னா, அந்த பொண்ணை ஏலம் எடுத்துட்டு போவதற்கு. அப்போதான் அந்த பொண்ணு பருவம் அடைஞ்சு வெர்ஜினிட்டியை இழக்காம இருக்கா அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ ஆண்கள் அந்த காம பார்வையோட வெறும் பனிரெண்டே வயது நேரம் தான் அந்த பொண்ணுடைய டான்ஸை பார்க்குறாங்க. பட் இது எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியாது. இப்படிதான் காலங்காலமா ஒரு அம்மா அவங்களுடைய மகளை பண்றதும், அடுத்து அந்த மகளை அவங்களுக்கு பிறக்க போற அந்த மகளையுமே இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுல இன்னொரு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அந்த பையனுக்கு ஏற்பட்டது என்னன்னா, எந்த ஆள் தன்னுடைய அம்மாவை அடிச்சானோ அதே ஆள் தான் அவனுடைய கண்ணி கழியாத அந்த சகோதரியை ஏலத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கான். இந்த மாதிரி கொடூரமான விஷயங்கள்லாம் கூட ஹீரமண்டியில் நடந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஹீரமண்டியில் என்ன நடந்துச்சு, மேற்கொண்டு அங்கே பெண்கள்லாம் என்னென்ன பண்ணாங்க, எதனால அந்த இடம் ஒரு ரெட் லைட் ஏரியாவாக பார்க்கப்பட்டுச்சு, ஹீரமண்டி சீரியஸில் சொல்லப்படாத உண்மையான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெல்ல தெளிவாக அலசி ஆராய போகிறோம். என்னுடைய பேர் பாபு. வாங்க ஹீரமண்டியில் என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த வரலாற்று சம்பவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீடியோஸ் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அக்ஷர்தம் கோவிலில் நடந்த ஒரு அட்டாக் பற்றி நம்ம பேசியிருப்போம். ஸோ அந்த வீடியோவுமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக டீட்டெயிலிங்காக பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பின்னாடி கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இந்தியாவை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த முகலாய பேரரசரான அக்பர் இப்போ இருக்கிற அந்த பாகிஸ்தானில் லாகூர் என்ற இடத்துல ஷாஜி மொஹல்லா அப்படின்ற ஒரு நகரத்தை உருவாக்குறாரு. அது ஏன் அந்த இடத்துல உருவாக்குறாருன்னா, முகலாயர்களுடைய தலைநகரமாக அந்த லாகூரும் இருந்துச்சு. அதே சமயம் மற்ற அரசர்கள், மந்திரிகள், படை வீரர்கள், ஆளுநர்கள், தளபதிகள் அப்படின்னு எல்லாரும் ஒன்று கூடுற இடமாவும் இந்த லாகூர் இருந்ததுனால இந்த இடத்துலயே அக்பர் வந்து அந்த நேரத்தில் ஒரு கோட்டையை கட்டி இருந்திருக்காரு. இந்த இடத்துல கோட்டை கட்டுறதன் மூலியமா ஒரு நல்ல ஆட்சியை மக்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பினாரு. அதே சமயம் அண்டை நாடுகளா அந்த நேரத்துல இருந்த ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் அப்படின்ற நாட்டில் இருந்து நிறைய நடன கலைஞர்களையும் இசை கலைஞர்களையும் வர வச்சார். அந்த இடத்துல பல நிகழ்ச்சிகளை நடத்தி அங்க வர அரச குடும்பத்தை சேர்ந்த ஆட்களுக்கும் மந்திரிகளுக்கும் பொழுதுபோக்குற இடமாவும் கலைகளை வளர்க்கக்கூடிய ஒரு இடமாவும் இந்த இடத்த மாத்தினாரு. அதுலேயுமே அங்க இருந்த பெண்கள் வந்து நுணுக்கமான கலைகள்லையும் இசையிலையும் நடனத்திலையும் பேர் போனவங்களா விளங்குனாங்க. அவங்கள எல்லாரையுமே தவாயிஃப் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. இந்த தவாயிஃப் அப்படிங்கிறது ஒரு உருது வார்த்தை. இதோடைய அர்த்தம் என்னன்னா கலைகள்ல சிறந்த ஆட்களால் ஆன கூட்டம். இதை தவிர இவங்க எல்லாருமே ராயல் ஃபேமிலி வாழக்கூடிய இடங்கள்ல தான் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, அந்த ராயல் ஃபேமிலியை சேர்ந்த சில ஆட்கள் கூட மட்டும் இந்த பெண்கள் ஒரு மகிழ்ச்சி செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததாகவும் சொல்லப்படுது.
இதை தவிர அங்க வரக்கூடிய ஆட்கள் கூடயும் இந்த ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா ரெண்டுமே வேற வேறையா தான் பார்க்கப்பட்டுச்சு. அதுலயுமே முக்கியமா இவங்களுடைய அந்த இசைக்காகவும் நடனத்துக்காகவும் எக்கச்சக்கமான மக்கள் இந்த இந்த ஷாகி மஹல்லால கூட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தவாய்ஃப் பெண்களுடைய கலை திறமைகள், அவங்களுடைய நாகரிகம், அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய ஒழுக்கங்களை பார்த்த அரசர்கள், குறுநில மன்னர்கள், மேல்ஜாதி ஆட்கள் அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய பசங்களையும் இப்படி ஒழுக்கமா வளர்க்கணும், அவங்களுக்கும் இது எல்லாத்தையுமே கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சு இந்த பெண்கள் கிட்ட அவங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வச்சாங்க. இதனால தவாய்ஃப் பெண்களுடைய அந்த அங்கீகாரம் நாளை பின்ன மக்களிடையே பெரிதளவுக்கு பேசப்பட ஆரம்பிச்சது. இப்படியே ஒரு சில நூற்றாண்டுகள் இந்த கலைக்கு பேர் போன இடமாவும் அரச குடும்பத்தை சேர்ந்த பசங்களும் எப்படி நடனம் ஆடணும், எப்படி பாட்டு பாடணும், எப்படி ஒரு அரசு மேடையில பேசணும் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாத்தையுமே கத்துக்கக்கூடிய ஒரு இடமாவும் இந்த ஷாஜி முகல்லா அப்படின்ற இடத்தை அக்பர் மாத்தி இருந்திருக்காரு. அப்படி இருக்க முகலாய மன்னரான முகமது ஷாவோடைய ஆட்சி காலத்துல தான் ஈரான் நாட்டை சேர்ந்த நாதர் ஷா அப்படின்ற ஒரு மன்னர் இந்தியா மேல படையெடுத்து வராரு. பட் அந்த நேரத்துல முகமது ஷாவோடைய பலவீனமான ஆட்சி முறையினால ஈஸியா இந்த நாதர் ஷா இந்தியாவை அட்டாக் பண்ணி இங்க இருக்கிற பல செல்வங்கள் எல்லாத்தையுமே திருடிட்டு போயிருந்திருக்காரு. இதுக்கப்புறம் சரியா நாற்பத்தி ஏழுல ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த அகமது ஷா அப்தாலி அப்படின்ற ஒருத்தர் துரானியா அப்படின்ற ஒரு அரச வம்சத்தை தோற்றுவித்து சில படைகளை திரட்டி இந்த நாதர் ஷா அப்படின்றவர் மேல படையெடுத்து வர ஆரம்பிச்சாரு. அதன் அடிப்படையில மொத்த இடத்தையுமே கைப்பற்றி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே அந்த அரசர் கொண்டு வந்திருக்காரு. பட் அதுக்கப்புறம் தான் பல நாசமான விஷயங்கள் எல்லாமே இந்த ஹீரமண்டிலையும் அப்போ இருந்த இந்தியாவிலுமே நடக்க ஆரம்பிச்சது. அப்போ வந்து அந்த ஆப்கானிஸ்தான் அரசர் அங்க ஹீராமண்டியில பெண்கள் இருக்கிறத பார்த்துட்டு இது ஆண்களுக்கான உல்லாச விடுதி போல, உள்ள போய் உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு களைப்போடியும் சண்டை போட்டு வந்த அந்த படை வீரர்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சதுனால அந்த ஷாஜி முகல்லாக்குள்ள இருந்த பெண்கள் எல்லாரையுமே மிரட்டி அவங்களுடைய இஷ்டத்துக்கு அங்க இருந்த பெண்களை நாசம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த படையெடுப்புக்கு பிறகுதான் எந்த பொதுமக்களும் இவங்களுடைய இசை மற்றும் கச்சேரியை பார்க்கறதுக்கு வராமலே போனாங்க. அதுவரை கலாச்சார மையமாக இருந்த இந்த ஷாஜி முல்லாவுக்கு அதுக்கப்புறம் ரெட் லைட் ஏரியாவாகவும் விபச்சாரம் நடக்கக்கூடிய இடமாவும் மாற ஆரம்பிச்சது. அங்கிருந்த பெண்களும் வேற வழி இல்லாம தங்களுடைய வயிற்று பசிக்காக அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் பதினெட்டாம் நூற்றாண்டுல பஞ்சாபை சேர்ந்த ராஜா ரஞ்சித் சிங் அப்படின்ற ஒரு அரசர் இந்த லாகூரை கைப்பற்றி ஆப்கானிஸ்தானுடைய அந்த அரசர்களை விரட்டி விட்டு மொத்தத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வர ஆரம்பிச்சாரு. அதே சமயம் இந்த சாகி முகல்லால இருந்த பெண்கள் கிட்ட இனிமே உங்களுக்கு எந்த நரக வாழ்க்கையும் வேண்டாம், நீங்க எப்போதும் போல பழைய மாதிரி உங்களுடைய கலைகள்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, மக்களுக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுங்க, அதுக்குண்டான வசதிகள் உதவிகள் எல்லாத்தையுமே நாங்களே பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல இருந்த அந்த தவாய்ஃப் பெண்ணான மோரன் சர்க்கார் அப்படின்ற ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்த பெண்ணையுமே இவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல திருமணம் கட்டியிருக்காரு. ரஞ்சித் சிங்க்கு என்னதான் இருபது முறைக்கு மேல திருமணம் ஆகியிருந்தாலும் சக மனைவிக்கு என்னென்ன அதிகாரம் அந்தஸ்தெல்லாம் கொடுத்தாரோ அதே தான் இந்த முரான் சர்க்கார் அப்படின்ற பெண்ணுக்கும் ராணியா பட்டம் அளித்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு உண்டான அங்கீகாரம் அதிகாரம் எல்லாத்தையுமே கொடுத்திருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ரஞ்சித் சிங் இறந்ததுக்கு பிறகு அவருடைய ஆட்சியில பிரைம் மினிஸ்டரா இருந்த ஹீரா சிங் அப்படின்ற ஒருத்தர் மொத்த பொறுப்பையுமே ஏத்துக்கிறாரு. அவர் அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருந்திருக்காருன்னா இந்த சாகி முகல்லா அப்படின்ற இடத்த ஹீரா சிங் டி மண்டி அப்படின்னு பெயரை மாத்தி இருந்திருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த இடத்துல நிறைய நடன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுனால மக்கள் அதிகமாக கூடுற இடமாவும் இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக ஒரு சந்தையை ஒரு மார்க்கெட்டை உருவாக்கணும்னா நிறைய பிஸ்னஸும் நமக்கு ஆகும், நிறைய வருமானமும் நம்முடைய அரசுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல ஒரு மார்க்கெட் ஒன்று ஓபன் பண்ணி இந்த ஹீரா சிங் டி மண்டி அப்படின்ற பெயரை வைக்கிறாரு. பட் காலப்போக்கில் அது ஹீரா மண்டி அப்படின்னு மாறிடுச்சு. இந்த ஹீரா மண்டி அப்படிங்கிறது ஒரு உருது வார்த்தை. இதுக்கான அர்த்தம் என்னன்னா டைமண்ட் மார்க்கெட். இப்படிதான் இந்த சாகி முகல்லா அப்படின்ற இடம் ஹீரா மண்டியா மாற ஆரம்பிச்சது. இப்படியே வருஷங்கள் போகுது. தவாய்ஃப் கல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சமா பழைய மாதிரியே மாறிக்கிட்டு வருது. இப்படி இருக்கிற நேரத்துல தான் சீக்கியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே ஒரு போர் ஒன்று நடக்குது. அந்த போர்ல சீக்கியர்கள் தோத்து போறாங்க. அதே சமயம் லாகூரை பிரிட்டிஷோடைய அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி அவங்களுடைய மொத்த கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வராங்க. அந்த நேரத்துல இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு தவாய்ஃப் பெண்களுடைய அந்த கல்ச்சரை பத்தி ஒண்ணுமே தெரியாததுனாலையும் இது காமனா விபச்சாரம் நடக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்தி இருந்திருக்கானுங்க. இதை தவிர இந்த பெண்களுடைய நடன நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய கோத்தாஸ் அப்படின்ற அந்த கோட்டையை பிசினஸ் நடக்கிற இடம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னும் அதுக்கான டாக்ஸுமே பே பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருந்திருக்காங்க. இதை தவிர அந்த இடத்துல நிறைய அட்ராசிட்டிலாம் இந்த பிரிட்டிஷ்காரங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த தவாய்ஃப் பெண்கள் மட்டும் இல்லாம அந்த இடத்துல இன்னும் ரெண்டு கேட்டகரியில பெண்கள் இருந்தாங்க. முக்கியமா தக்கீஸ் அப்படின்ற வகையை சேர்ந்த பெண்கள். இவங்களுக்கு படிப்பறிவோ அப்படி இல்லைன்னா பொது அறிவோ எதுவுமே கிடையாது. இதனால இவங்க எல்லாருமே இந்த விபச்சாரம் சம்பந்தமான தொழிலுக்கு தான் பயன்படுத்தப்பட்டாங்க. மூன்றாவதா காங்கிஸ். இவங்க எல்லாருமே ஒரு சீக்கிரட்டான ரிலேஷன்ஷிப்ல தான் ஈடுபட்டாங்க. அதுவும் யார் யாரெல்லாம் சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்காங்களோ அவங்களுடைய இமேஜ் வந்து வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. ஆனா அவங்களுக்கு இந்த வேறு பெண்கள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க எல்லாரும் இந்த காங்கிஸ் அப்படின்ற பெண்கள் கூட வந்து தனக்கு தேவையான விஷயத்த பண்ணிட்டு போவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பிரிட்டிஷ்காரங்க தெரிஞ்சதுக்கு பிறகுதான் மொத்த இடமுமே ஒரு விபச்சார தொழில் நடக்கக்கூடிய இடம்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்தி இருந்திருக்கானுங்க. பட் அங்க இருக்கிற பிரிட்டிஷ்காரங்களுக்கு கல்ச்சர் மட்டும் நடக்கல, இதை தவிர இசை, பாடல், நடனம் இது எல்லாமே நடந்துச்சு. ஆனா அதை எதையுமே அவனுங்க பெருசா கண்டுக்கவே இல்லை. அந்த நேரத்தில் அந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியில் வந்தவங்க எல்லாருமே ஃபேமிலி கூட இந்தியாவுக்கு வரல. அதே சமயம் நிறைய பேச்சுலர்ஸ்லாம் இருந்ததுனால ஹீரமண்டியில் இருக்கிற நிறைய பெண்களை அவனுங்க வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. அவங்கள மிரட்டி இவனுங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே சாதிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக வில்லியம் எழுதின ஒயிட் முகாலியாஸ் அப்படின்ற புத்தகத்தில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, டேவிட் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் பதிமூணு பெண்களை அந்த நேரத்தில் திருமணம் பண்ணதாகவும், அது கூட அந்த நேரத்தில் இந்தியன் கவர்னராக இருந்த டேவிட் அப்படின்றவர் ஐந்து பெண்களை திருமணம் பண்ணதாகவும், என்னதான் இவங்க அந்த நேரத்தில் பல இந்திய பெண்களை திருமணம் பண்ணியிருந்தாலும் அவங்கள யாரையுமே தங்களுக்கு ஈக்குவலாக பார்க்கவே இல்லை. ஏன் அவங்களுக்கு பிறந்த அந்த பிள்ளைய கூட தங்களுக்கு ஈக்குவலாக பார்க்கவே இல்லை. அப்போ வரைக்குமே அவனுங்க ஒரு அடிமை மாதிரி தான் எல்லாருமே பார்த்தாங்க. இந்த நேரத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஹீரமண்டியில் இருக்கிற பெண்கள் கூட யாரும் இந்த மாதிரியான செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்க கூடாது அப்படின்னும் அவங்க எல்லாருமே பேன் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த நேரத்தில் மக்கள் கிட்ட சில டிசீஸ்லாம் பரவ ஆரம்பிச்சுது. அதற்கு காரணம் இந்த தவாய்ஃப் பெண்கள் தான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதன் காரணமா நிறைய பேரை சிறைப்பிடிச்சு ஜெயிலில் அடைச்சாங்க. பட் ஜெயிலையுமே அவங்களுக்கு பல பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது. அங்க இருந்த ஜெயில் காவலாளிகள் எல்லாருமே அந்த பெண்களை தங்களுடைய இச்சைக்கு பயன்படுத்திக்க ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தனிநபர் அதிகமாக இண்டிவிஜுவலாக டாக்ஸ் கட்டினதுன்னா அது இந்த தவாய்ஃப் பெண்கள் தான். பட் காலப்போக்கில் இதை எதையுமே பொறுத்துக்க முடியாத அந்த ஹீரமண்டி பெண்கள் இவங்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்னும், அதே சமயம் சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் கிட்ட நிறைய பணத்தையும் இவங்க கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வித்தும், ஏன் இவங்க இந்த ப்ராஸ்டியூஷன் தொழில் பார்த்துமே அதன் மூலியமா கிடைக்கிற பணத்தை சுதந்திரத்துக்காக போராடக்கூடிய ஆட்களுக்கு நிதி உதவி பண்ணாங்க. அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு தேவையான இடங்களை உருவாக்கி கொடுக்கறது, மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு சீக்கிரட்டான ஆபரேஷன்ல கூட இந்த தவாய்ஃப் பெண்கள் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் அவங்களுமே முழுக்க முழுக்க இந்த பிரிட்டிஷ்காரங்களை எதுக்க ஆரம்பிச்சு சில போராட்டங்களையும் சில வேலைகளையும் அவங்க ஈடுபட்டாங்க. பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த பிரிட்டிஷ்காரங்க மறுபடியுமே இந்த பெண்கள் பார்க்கக்கூடிய வேலைகளுக்கும் அங்கிருந்த மார்க்கெட்லயும் லைசன்ஸை கேன்சல் பண்றது, அவங்களுடைய டாக்ஸை அதிகமாக்குறது அப்படின்னு இன்டைரக்டா அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சானுங்க. இதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கத்துக்கு நிதி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தியை நேரா இந்த கௌஹர்ஜான் அப்படின்ற பெண்ணை கொல்கத்தால மீட் பண்ணி, உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், எங்களுடைய இயக்கத்துக்கு சில பணம் தேவைப்படுது, அதனால நீங்க ஒரு நடனம் நடத்தி அதன் மூலியமா கிடைக்கிற பணத்தை எங்களுக்கு தர முடியுமா, அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. பட் அந்த பெண்மணியுமே அந்த நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எல்லாமே ஓகே தான், நாங்க எல்லாமே பண்ணி தரோம், ஆனா அந்த ஃபங்க்ஷன்ல நீங்க கலந்துக்கணும், அப்பதான் எங்களுக்குமே ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ காந்தியும் கலந்துக்க போறாரு அப்படின்ற ஆர்வத்தோட தான் இந்த தவாய்ஃப் பெண்கள் அந்த இடத்துல நடனத்தை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த நேரம்னு பார்த்து காந்தி அவர்கள் நாக்பூர்ல ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. பட் இன்னொரு பக்கம் தவாய்ஃப் பெண்கள் வந்து பிளான் பண்ண மாதிரியே அந்த இடத்துல நடன நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாயா அந்த நேரத்திலே வசூல் பண்ணியிருந்திருக்காங்க. பட் காந்தி இதுல கலந்துக்காததுனால வெறும் பனிரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே காந்திஜி அவர்களுக்கு அந்த நேரத்தில் போராட்டத்துக்காக கொடுத்திருந்திருக்காங்க.
இந்த மாதிரி இன்டைரக்டா ஹீரமண்டியில இருந்த அந்த தவாய்ஃப் பெண்கள் நிறைய வழிகளில் சுதந்திரத்துக்காகவும் அந்த போராட்டத்துக்காகவும் பல உதவிகளை பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. காலப்போக்கில் அவங்களுடைய நடனங்கள், பண்பாட்டு கலைகள்லாம் அழிஞ்சுக்கிட்டே வந்தாலும் ஒரு சில பெண்கள் அந்த கலைகள்ல இருந்து வெளியிலலாம் போனாலும் இன்னும் ஒரு சில பெண்கள் வந்து அதை பேணி காத்துக்கிட்டே தான் வந்தாங்க. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பாகிஸ்தான் இந்தியான்னு பிரிக்கப்பட்டுச்சு. ரெண்டு நாட்டுக்குமே சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு லாகூர் வந்து பாகிஸ்தான் கூட போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹீரமண்டியில அந்த தவாய்ஃப் பெண்களுடைய கல்ச்சர் மறுபடியுமே வளர ஆரம்பிச்சுது. ஸோ இப்படியே வருஷங்கள் போகுது. அதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய ஆறாவது பிரசிடென்டான முகமது ஜியா உல் ஹக் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஒரு சட்டத்தை இவங்களுக்கு எதிராக கொண்டு வராரு. அந்த சட்டத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஹீரமண்டியில இருக்கிற பெண்கள், அதுவும் தவாய்ஃப் பெண்கள், நம்ம நாடு ஒரு முஸ்லீம் நாடு அப்படிங்கிறதுனாலையும் இவங்க பண்றது எல்லாமே முஸ்லீம் மதத்துக்கு எதிராக இருக்கிறதுனாலையும் இவங்களுடைய இந்த நடனத்தையும் கல்ச்சரையும் மொத்தமாகவே பேன் பண்ணிடுறோம் அப்படின்ற ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணி இருந்திருக்காங்க. ஸோ இதனால அவங்களால எதுவுமே பண்ண முடியாம பல பெண்கள் அந்த நாட்டில இருந்து ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு அகதிகளாக ஓட ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில பெண்கள் வந்து இந்த நடனங்கள்லாம் ஆட முடியாததுனால வயிற்று பிழப்புக்காக சீக்கிரட்டா பாலியல் தொழிலையுமே ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான்ல அந்த நேரத்தில் சினிமாவில் நடித்த சில முக்கியமான நடிகைகள் கூட நூர் ஜஹான், மும்தாஜ் பேகம் அப்படின்னு சில பெண்கள் எல்லாருமே இந்த ஹீரமண்டி பகுதியில் இருந்து தான் போயிருக்காங்க. இந்த சட்டம் பாஸ் பண்ணதுக்கு பிறகு முழுக்க முழுக்க அவ்வளோ பெரிய கல்ச்சரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த அந்த தவாய்ஃப் பெண்களால் அவங்களுடைய கலாச்சாரத்தையும் அவங்களுடைய நிகழ்ச்சிகளையும் மேற்கொண்டு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுனால தொடர்ந்து முழுக்க முழுக்க அந்த இடம் ஒரு ரெட் லைட் ஏரியா மாதிரியே மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலப்போக்கில் நிறைய பெண்கள் இந்த மாதிரியான தொழில் பார்த்துக்கிட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பதினான்குல ஐநா சபையோடைய ஒரு அறிக்கைப்படி பாகிஸ்தானுடைய ஜெயிலில் இருக்கிற பெண்கள்ல பனிரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட இந்த ஹீரமண்டி பகுதியில் பிராஸ்டியூஷன்ல ஈடுபட்ட தவாய்ஃப் பெண்கள் தான் அப்படின்னு ஒரு சர்வேல சொல்றாங்க. இப்போ வரைக்குமே இந்த ஹீரமண்டி பகுதி பகல் நேரங்களில் ஒரு மார்க்கெட்டாகவும் இரவு நேரங்களில் இந்த பாலியல் தொழில் நடக்கக்கூடிய ஒரு இடமாவும் தான் மாறி இருக்கு. ஹீரமண்டியில வாழ்ந்த பெண்கள் எல்லாருமே பாவம், அவ்வளோ ஆண்களுடைய அந்த காம பார்வைக்கு மத்தியில அவங்களால மீண்டு வரவே முடியல. அடுத்தடுத்து ஆட்சியாளர்கள் மாற்றம் வந்துகிட்டே இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஒரு காம பார்வையோட தான், ஒரு லஸ்டோட தான், ஒரு தாய் மாதிரி தான் அந்த பெண்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனால அவங்களுடைய கல்ச்சர் எல்லாமே மொத்தமாக அழிய ஆரம்பிச்சு பல இன்னல்களும் பல சிக்கல்களும் பல உடல் ரீதியான பாதிப்புகளுக்கும் அந்த பெண்கள் உள்ளாக்கப்பட்டாங்க. அந்த காலங்களில் ஹீரமண்டியில் மட்டும் இல்லை, பல இடங்கள்ல பெண்களுக்கு இந்த மாதிரி பல சித்திரவதைகள்லாம் நடந்திருக்கு. பர்சனலாக நான் வந்து பழங்காலத்தில் நடந்த பல விஷயங்கள்லாம் படிப்பேன். ஆனால் அவங்க பண்ணதை நினச்சி நான் என்னைக்குமே பெருமைப்படவே மாட்டேன். அது அரசர்களாக இருக்கட்டும், தளபதிகளாக இருக்கட்டும், போர் வீரர்களாக இருக்கட்டும், யாரை பற்றியுமே நான் பெருமையாக கருதவே மாட்டேன். அதுக்கான காரணம் என்னன்னா, ஒன்று அவங்களுடைய சுயநலத்துக்காக மக்களை பலியிட்டு இருப்பாங்க. அறியாமையில இருக்கிற அந்த மக்களை பலியிட்டு இருப்பாங்க. தனக்கு அந்த பொண்ணு வேணும், தனக்கு அந்த இடம் வேணும், தனக்கு அந்த பொருள் வேணும், தனக்கு அந்த நகை வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க எந்தவித எக்ஸ்ட்ரீமுக்குமே போயிருப்பாங்க. எவன் எப்படி செத்தா என்ன, நமக்கு அது எல்லாம் கிடைச்சதா அப்படின்றத மட்டும்தான் அவங்களுடைய முக்கிய குறிக்கோளா பெரிய இடத்துல இருந்த ஆட்களுக்கெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அதனால நான் என்னதான் வரலாற்று கதைகள்லாம் படித்தாலும் கூட அவங்கள என்னைக்குமே நான் பெருமையாகவே நினைக்கவே மாட்டேன். இந்த ஹீரமண்டி மாதிரியும் உலகத்தில் பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ்லாம் நடந்திருக்கு. அதுவும் ஆண்கள் பெண்களுக்கு கொடுத்த அந்த அட்ராசிட்டியை என்னைக்குமே வரலாற்றில் எழுதப்படாத ஒரு கருப்பு பக்கமாக தான் இப்போவும் இருக்கு. நீங்கள் இந்த ஹீரமண்டியை பற்றியும் ஹீரமண்டியோடைய பெண்கள் எந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை பற்றி உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஒரு சம்பவத்தோட வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.